Hi, hello, welcome to SELVI'S KITCHEN & BEAUTY TIPS. இன்றைக்கி ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்காக நம்ம டாய்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சிக்கு சிக்காக அது பாருங்கள், இங்கே கூட சிக்கு இருக்குது. ரொம்ப சிக்கு சிக்காக இருந்தது, எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் ஸ்டைல் போடலான்ட்டு. இப்போ ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் ஏதாவது ஒன்று போட்டுக்கணும் நமக்கு போடும்போது. இப்போ ரோல் தான் காட்ட போகிறேன், சிம்பிள் ரோல் தான். இப்போ கல்யாணத்தில் ஒருத்தவங்க வீட்டுக்கு போகும்போது நமக்கு ஒருத்தவங்க ரொம்ப ஹேர் கம்மியாக இருக்கும். அவங்க கம்மியாக இருக்கிற ஹேரை கூட நிறைய இருக்கிற மாதிரி காட்டலாம். அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு இருக்கிற முடியை வந்து இது மாதிரி ஒரு கயிறு வச்சு கட்டிடணும், டைட்டாக பிரிச்சுக்கணும். இது வந்து டபுள் ரோல். இது கொஞ்சமாக முடி இருக்கவங்களுக்காக இது இந்த மாதிரி ரோல் போடும்போது நிறைய முடி இருக்கிற மாதிரி தெரியும். ஃபங்க்ஷனுக்கு போடும்போது கொஞ்சம் ஜெல் அப்ளை பண்ணிக்கணும். நீங்கள் வீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா இதில் கொஞ்சோண்டு வாட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். தண்ணி தொட்டு நம்ம இந்த ரோல் போடலாம். பாருங்க, இப்படி கை வச்சுட்டு இப்படி சுற்ற வேண்டியதான். இது முடி வந்து நிறைய இருக்குது, கொஞ்சமாக இருக்கவங்களுக்கு டக்குன்னு சுற்றிடலாம். பார்த்தீங்களா? யூ பின் குத்துனா அந்தளவு ஸ்ட்ராங்காக இருக்காது. இந்த பின்னுனா ஓரளவு நிற்கும். பூ குத்துற பின்னு தான். இப்படி விரிச்சு வச்சுருங்க. அதே மாதிரி இங்கேயும் ஜெல்லு, ஹேர் ஜெல்லுன்னு விற்கும், அதை தடவிக்கணும். இப்போ வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க வாட்டர் தண்ணி தொட்டு அப்படியே ரோல் பண்ணிக்கோங்க. குத்துனோம்னா ஸ்ட்ராங்காக இருக்காது, பிரிஞ்சிடும். ரெண்டு பக்கமும் அப்படி குத்திக்கோங்க. குத்திட்டு இப்படி இந்த மாதிரி விரிச்சு விட்ருங்க. இப்போ ஆர்டிஃபிஷியலாக இதில் நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம், நம்மளுடைய க்ரியேட்டிவ் தான். இப்போ இந்த மாதிரி பூ வச்சுக்கலாம். இந்த மாதிரி மல்லிகைப்பூ வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக விற்கிது. இதை வந்து நடுவில் கூட நம்ம செட் பண்ணிக்கலாம். என்ன நம்ம டெக்கரேட் பண்ண நினைக்கிறோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரோஸு கிடைக்குது. இந்த மாதிரி மணியும் வைக்கலாம். நம்மளுடைய விருப்பம் தான், நம்ம எப்படி டெக்கரேட் பண்ண நினைக்கிறோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
யூபியில் நம்ம கோத்துக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி மணிகள் வந்து விற்கும். இந்த மாதிரி மணி விற்கும். வாங்கிட்டு வந்துட்டு இது மாதிரி கோல்டு மணி விற்கும். இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு நம்ம யூபின் வாங்கி இந்த மாதிரி கோத்துக்கணும். கோத்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம கிரியேட்டிவ் பண்ணுறது நம்மளுடைய விருப்பம் தான். நம்ம எப்படி வேணால் கிரியேட்டிவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரோஸ் கூட நமக்கு வரும். அதே மாதிரி வச்சுக்கலாம், நடுவில் வச்சுக்கலாம். இது வந்து டபுள் ரோல். இப்போ வந்து ட்ரிபிள் ரோல் காட்டுறோம் உங்களுக்கு. 3 ரோல் வரும். இப்போது இந்த ஹேரை வந்து மூணாக பிரிச்சுக்கணும். இது ட்ரிபிள் ரோல் சொல்லுவாங்க. ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு இப்போது இது கொஞ்சம் இன்னும் நிறைய முடி இருக்கிற மாதிரி தெரியும். இப்போது இந்த இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிறோம். இப்போது நீங்கள் வந்து ஜெல் தொட்டு பண்ணணும். ஜெல் போட்டு பண்ணும்போது அவங்க குளிக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் வச்சு குளிக்க சொல்லுங்கள். இல்லைன்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும். இந்த ஹேர் ஸ்டைல் வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லா ரிச்சாக இருக்கும், நல்லாயிருக்கும். கல்யாணம் பொண்ணுங்களுக்கு கூட ஒருத்தவங்க ரொம்ப முடி கம்மியாக இருக்கும், ரோல் தான் வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இது போட்டு விடலாம். கீழே இருக்க முடிய இன்சைட் ரோல் பண்ணும். மேலே இன்சைட் தான் ரோல் பண்ணியிருக்கேன், கீழே இன்சைட் ரோல் தான்.
ஆ, முடிஞ்சு. மேல வா.
இன்சைட் ரோல் இப்படி பண்ணுறது வந்து அவுட் சைடு ரோலு, இது வந்து இன்சைட் ரோல். ரோல் போட போட உங்களுக்கு வந்துடும். கிட்ட வாங்க, இதை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ இதை இன்சைட் ரோல் பண்ணியிருக்கோம், இங்கே இன்சைட் ரோல் இப்படி பண்ணியிருக்கோம். இந்த நடுமுடியை இப்படி கொண்டு வந்து இப்படி ஒரு கிளிப்பு குத்திடணும். இப்படி கொண்டு வந்துட்டு மேலேயும் கீழேயுமா நல்லா ஸ்ட்ராங்காக கிளிப் குத்திடணும். ஸ்ட்ராங்காக இது இருக்கும். அதுக்கப்புறம் இதை அப்படியே கொண்டு வந்துட்டு இங்கே இப்படியே ரோல் பண்ணி இப்படி குத்திடணும்.
இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நிறைய ஃப்ரெஞ்சு பிளாட் மாதிரி பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். அதே சமயத்தில் நிறைய முடி இருக்க மாதிரி தெரியும். இந்த அப்படியே கொண்டு வந்து இங்கே குத்திடுறோம். இந்த பேலன்ஸில் தான் இங்கே குத்திட்டு நல்லா அப்படி கொண்டு வந்து இப்படி குத்தி வச்சிருவோம். இது நம்மளுடைய விருப்பம் தான், எப்படி வேணாலும் நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஒன் சைடாக வச்சு கூட பூ வச்சுக்கலாம். பூ வேணும்னு நினைக்கிறவங்க பூ வைக்கலாம், இல்லைன்னா ஆர்டிஃபிஷியலாக நம்ம எதை வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து மாடல் மாடலாக இருக்கும். நம்ம என்ன வேணாலும் நம்ம வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். என்னென்ன நம்ம டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். க்ரியேட்டிவாக நம்ம என்ன பண்ண நினைக்கிறோமோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். நிறைய பேர் பூ வேணாம்னு நினைக்க சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மணி கூட வைக்கலாம். சும்மா வச்சு காட்டுறேன், உங்களுக்கு என்ன மாதிரி தோணுதோ நீங்கள் வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது இந்த வீடியோ நிறைய பேர் காட்டும், நிறைய பேர் ஹேர் ஸ்டைல்லாம் கற்றுக்குவாங்க, பியூட்டிஷியன் கோர்ஸும் கற்றுப்பாங்க. அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் தொடர்ந்து பியூட்டிஷியன் கிளாஸ் வந்துட்டு இருக்கோம். புதுசு புதுசாக ஹேர் ஸ்டைல்லாம் நிறைய இருக்குது, போட்டு போட்டு காட்டுறேன் உங்களுக்கு ஒரு நாளாக. பாய்ங்க.